திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கொழுந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி நாற்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருக்கோட்டூர். திருமுறை இரண்டு நூற்றி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்லா அற்புதமான பருத்த திருமேனி ஐயா. நல்லா உயரம் ஒரு ஒன்றடி உயரம், அப்படி ஆகலமாக நல்லா இருப்பார். ஜம்முன்னு அருமையான திருமேனி. மன்னார்குடியிலிருந்து அருகே உள்ள பதி, நம்ம திருத்துறைப்பூண்டி வழியாகவும் வரலாம், மன்னார்குடி வழியாகவும் வரலாம் பதிக்கு. அப்படியே சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி திருச்சிற்றம்பலம். நீலமாதரு கண்டனே நெற்றியோர் கண்ணனே ஒற்றை வீடை. நல்ல நீல நிறத்திலே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை கண்டத்திலே மிடரிலே வைத்த பெருமான், நெற்றி கண் உடைய பெருமான், நெற்றியிலே ஓர் கண்ணன், நெற்றி கண்ணன். ஒற்றை விடை, ஒரு விடை ஏறி வரக்கூடிய பெருமான். சூலமார்தரு கையனே, கையிலே சூலம் வைத்திருப்பார். துன்று பைம்பொழில்கள் சூழ்ந்து அழகாய, நல்ல அற்புதமான பசுமையான மரங்கள் சூழ்ந்த, சோலைகள் சூழ்ந்த மிகவும் அழகாக கோலமா மலர் மணம் கமல் கோட்டூர். இந்த கோட்டூர் எப்படிப்பட்டது? ரொம்ப அழகான விதவிதமான பெரிய மலர்களெல்லாம் மன கமலக்கூடிய அருமையான ஊர் தான் இந்த கோட்டூர். அங்கு நல் கொழுந்தே என்று எழுவார்கள். அவ்வூரிலே பெருமானை நினைத்து கொழுந்தீஸ்வரா அப்படின்னு நினைத்து எழுவார்கள். சால நீள்தளம் அதனிடை, சிவலோகம்தான் அது. சால மிக உயர்ந்த பெரிய நீள்தளம், எல்லாற்றுக்கும் மேலானது. அதனிடை சிவலோகத்திலே புகழ்மிக தாங்குவர் பாங்காலே, ரொம்ப அழகாக தாங்குவார் என்று தங்குவார். சிவலோகத்திலே இருந்து பெருமான் திருவடி நிழலிலே இருப்பார். எடுத்தவனே திருக்கடைக்காப்பு. இரண்டாவது பாடல். பங்கயம் மலர் சீரடி பஞ்சூரு மெல்வீரல் அரவல்குள். அது என்னன்னா, பங்கைய மலர் சீரடி தாமரை போன்ற அழகான திருவடி, அந்த பஞ்சு போன்ற மெல்விரல், நல்ல மங்கை மார் பலர் மயில் குயில் கிளி என மிழ மிழற்றிய மொழியர். பார்த்தீங்கன்னா நல்ல அந்த மாதிரி மகளிரை சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு மகளிர், அழகான மகளிர்கள் வாழக்கூடிய மென்கொங்க யார் கூலம் குணலை செய் குணலை கூத்தெல்லாம் நல்லா அழகாக ஆடக்கூடிய அந்த மகளிர்கள் இருக்கக்கூடிய கோட்டூரிலே நல் கொழுந்தே என்று எழுவார்கள். என் பெருமானே, என்னுடைய கொழுந்தீஸ்வரா, அது நல் கொழுந்தீஸ்வரர், நன்மையே செய்யக்கூடிய பெருமானே என்று எழுவார்கள். சங்கை ஒன்று இலராகி, அதாவது சந்தேகமே இல்லை, ஒரு சந்தேகமும் சுவாமி மேல இல்லாத ஒரு நிலையில சங்கரன் திரு அருள் பெறல் எளிதாமே. அவர் மீது அன்பு வளர வளர சந்தேகம் நீங்குது. உடனே சங்கரன் உலகுக்கு நன்மை செய்வோனுடைய திருவருள் பெறலாம், ரொம்ப எளிதா கைலாயநாதனை காணலாமே அப்படின்னு சுமாப்பர் சொல்லுவார்ல, அது மாதிரி எளிதாமே. நம்பனார் நல மலர் கொடு தொழுதெழும் அடியவர் தமக்கெல்லாம், நல்ல மலர் எடுத்து தொழக்கூடிய அடியவருக்கெல்லாம் ரொம்ப நம்பனார், நம்பிக்கைக்குரிய பெருமான் நம்பனார். செம்போனார் தரும் எழில் திகழ் முளை அவர் செல்வம் மல்கிய, அல்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப அழகான பொன் போன்ற அந்த உடலுடைய அந்த மகளிர்கள் எல்லாம் நல்ல கொம்பானார் தொழுதாடிய கோட்டூர். அது மட்டுமல்ல, நல்ல செல்வந்தர்களுடைய வாழக்கூடிய இடம். அந்த கொம்பனார் தான் பூக்கொம்பு போன்று இருக்கக்கூடிய பெண்கள் தொழுது ஆடிய இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய மகளிர்கள் பெருமான் நினைத்து தொழுது ஆடும் கோட்டூர். நல் கொழுந்தே என்று எழுவார்கள். அப்படிப்பட்ட பெருமானை நற்கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்க்கு அம்பொனார் தரும் உலகினில் இந்த படிப்படிய அமரருடு அமர்ந்து இனிது இருப்பாரே. பொன்னுலகம் அவர்கள் பெறுவார்கள். மண்ணில் உமை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன். அற்புதமா சுந்தர பெருமான் வாக்கு அது. பலவு நீள் பொலி தீங்கனி தேன்பலா மாங்கனி பயில்வாய கலவ மஞ்சைகள், இந்த மயில்கள் எல்லாம் அங்களுடைய சோலைகள் இருக்கக்கூடிய அந்த மா, தேன், பழா, பலாப்பழம், மாங்கனி இப்படி பலவிதமான கனிகளை எல்லாம் உண்டு தோகை விரித்து ஆடுமா. கலவ மஞ்சைகள், மஞ்சைதான் மயில், கலவம்னா தோகை, தோகை விரித்து ஆடக்கூடிய மயில்கள். நிலவு சொல் கிள்ளி, கிள்ளைகள் நல்ல கிளிகளும் அன்னம் சேர்ந்து அழகாய, அது மாதிரி அன்னமும் சேர்ந்து இந்த மூன்று விதமான பறவைகளும் சேர்ந்து குளவு நீள்வயல் கயல் உகழ் கோட்டூர், நல்ல நீள் வயல், நல்ல அழகிய நீர் நிறைந்த வயலிலே கயல்னா மீன், அந்த கயல் மீன்கள் எல்லாம் நல்லா மகிழ்ச்சியா ஆடக்கூடிய கோட்டூர் நல் கொழுந்தே என்று எழுவார்கள். அப்படிப்பட்ட கோட்டில் கூடிய நல்கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்க்கு நிலவு செல்வத்தராகி நீள் நிலத்திடை நீடிய புகழாரே.
அந்த நீள் நிலத்திடை அப்படின்போது நிலமிசை நிலையிலரே. அப்போ பெருமானுடைய திருவடி பேரு அவர்களுக்கு அழியாத செல்வம் உடையவனிடத்திலே சென்று போலாக சேர்வார்கள். நிலவு செல்வந்தராய் எப்போதும் எல்லா செல்வங்களும் அருட்செல்வமும் சேர்ந்து நிறைந்தவர்களாக இருப்பார்கள். உருகுவார் உள்ளத்து ஒன் சுடர், அப்படியே உருகு மனதிலே வைத்து பெருமான் நினைத்து உள்ளத்தில் உருகிறவர்களுக்கு அப்படியே சுடர் ஒளியாக அவர்களுக்கெல்லாம் ஆனவர் சிவபெருமான். தனக்கு என்றும் அன்பராம் அடியார்கள் பருகும் ஆரமுது. அவரு சுவாமி என்ன பண்ணுவாரா, அன்பர்களுக்கெல்லாம் அடியார்களுக்கெல்லாம் பருகக்கூடிய ஆறு அமுதமாக விளங்குவாராம் அவரிடத்திலே அன்பு செலுத்தக்கூடிய அடியவருக்கு. என்று நின்ற அப்படிப்பட்ட என்று கூறி பரிவொடு பக்தி செய்து எத்து செய்யும் குறுகுவாள் வயல் சூழ்தரு கோட்டூர். இந்த மாதிரி அப்பாவுடைய பெருமையெல்லாம் சொல்லி எல்லா பக்கமுமா அடியார்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களெல்லாம் வினைகளும் அகலும் எழுவார்கள். அருகு சேர்தரு வினைகளும் அகலும், ரொம்ப அருகிலே இருக்கக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய அந்த ஊழ் எல்லாமே அகன்று போய்விடும். போய் அவன் அருள் பெறலாமே, அவனுடைய அருளை ரொம்ப எளிதாக பெறலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக முடிக்கிறார். துண்டு வார் சடை தூமதி, நல்ல நெருங்கிய நீண்ட சடை, தூமதி நல்ல நிலவு வச்சிருக்கார் சடையில. மத்தமும் ஊமத்தம்பு, துன் எருக்கு வெள்ளெருக்கு மலரும், ஆர் வன்னி வன்னி இலைகளும் பொன்றினார். அதிலே திருச்சடையிலே பொதித்து வைத்தார். தலை கலனோடு பரிகலம் புலி உரி உடை ஆடை, அவர் உடுத்திருக்கூடிய ஆடை எது? புலித்தோல். கையிலே வைத்திருக்கிறது பிரம்ம கபாலம், அந்த பரிகலம். அந்த பரிகலம்ங்கிறது உணவு இடக்கூடிய பாத்திரம். வாழை இலைக்கும் பரிகலம் என்று சொல்லக்கூடிய வழக்கு இருக்கு. அந்த பரிகலம்ங்கிறது வாழை இலையையும் குறிக்கக்கூடியது. ஆக உணவு இடக்கூடிய பண்டம். கொன்றை பொன் என மலர் தரு, அப்படியே கொன்றை எப்படி இருக்கும், பொன் போல மலர்கள் இருக்கக்கூடிய கோட்டூர். நல் கொழுந்தே என்று எழுவாரை, அப்படியே கோட்டூர் பெருமானை நினைந்து என் பெருமானே கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்க்கு, என்றும் ஏத்துவார்க்கு எப்போதும் பக்தி செய்பவர்க்கு இடர் இலை ஒரு தடையிலை துன்பமில்லை, கேடிலை ஒரு தீங்கும் இல்லை, ஏதம் வந்து அடையாவே, ஏதம்னா குற்றம், குற்றம் வந்து அடையாது.
மாட மாளிகை கோபுரம் கூடங்கள் மணி அரங்கு அணி சாலை. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த காலத்துல அழகிய ரோடு கூட, சாலைகள் கூட நல்லா அழகா போட்டிருக்கு. மாட மாளிகை வீடுகளெல்லாம் நல்லா முதல் மாடி இரண்டு மாடி அது மாதிரி மாட மாளிகைகளும் கோபுரங்களும் கூடங்களும் எல்லாம் பெரிய பெரிய கூட மக்கள் ஒன்று கூடக்கூடிய கூடங்கள் அரங்குகள் இப்படியெல்லாம் இருந்திருக்கு. பாடு சூழ்மதில் நல்ல புகழ் தங்கிய உயர்ந்த மதில்களும் சுவர்களும் கோட்டை சுவர்களும், பைம்பொன்செய் மண்டபம் நல்லா பொன்செய் மண்டபமாக பொலிந்து இருக்கக்கூடிய மண்டபங்களும், பரிசொடு பயில்வாய கூடு பூம்பொழில் இதோடு சேர்ந்து நல்லா செறிந்த சோலைகளும் பூக்களும் நிறைந்த சூழ்தரு கோட்டூர், இவ்வளவு வளம் மிகுந்த கோட்டூர். நல் கொழுந்தே என்று எழுவார்கள், பெருமானே என்று எழுவார்கள். இந்த எழுவார்கள்ங்கிறது மூன்று விதமான எழுவார்கள். ஒன்று வந்து பெருமானை தொழுது திருக்கோவிலிலே வீழ்ந்து கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்கள். இன்னொன்று எங்கிருந்தாலும் சுவாமி நினைத்து தூக்கத்திலிருந்து விழிக்கும் போது எழுதல், அப்ப பெருமானே கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்கள். இன்னொன்று பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கு ஒரு உயிர் இன்னொரு உடல் எடுக்கும்போது பெருமானுடைய சிந்தனையிலேயே அது பிறக்குது பாருங்க, அழுது. என்னதுக்குன்னா ஐயோ என்னை விட்டுட்டு நான் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவதாரங்கள் தான் அந்த அழுவும், அவதாரங்களை அழுவும். ஏன்னா பெருமானிடத்திலிருந்து வந்துட்டோமே என்ற ஏக்கத்திலே உள்ள அழுகை. மற்றதெல்லாம் பசிக்காக அழுகை. அதான் அந்த அழுகையிலே இரண்டு வித்தியாசங்கள் இருக்கு. ரொம்ப அருமையாக விஷயங்கள் எல்லாம் ஐயா அப்படியே புட்டு புட்டு வைக்கிறார் சாமி. அப்படிதான் சொல்றாரு. கூடு பூம்பொழில் சூழ்தரு கோட்டு நல் கொழுந்தே என்று எழுவார்கள். கேடது ஒன்று இலராகி நல் உலகினில் கெழுவார் புகழாளே. பா, நல்ல விளங்கிய புகழுடையவராக வாழ்வார்கள், ஒரு கேடும் இல்லாது இருப்பார்கள் என்று சொல்றார். ஒளி கொள்வாள் எயிற்று அரக்கன், அவனுக்கு எப்படின்னா மின்னல் மாதிரி மின்னக்கூடிய கோரை பல்லு இருக்கும், அதான் ராவணன். அவ் உயர் வரை எடுத்தலும் ஊழிதோளும் ஊழிமுற்றும் உயர் நொடித்தான் மலை உத்தமன் யாரு? கைலாய பெருமான். அதான் அந்த உயர் வரை கைலாயத்தை எடுக்கிறாரு. உமை அஞ்சி உடனே உமை வந்து பயப்படுறாங்க. உடனே சுழிய ஊன்றலும் சுவாமி என்ன பண்றாருன்னா ரொம்ப அவருக்கு ஒரு ஆனந்தமாக இந்த அம்மா பயப்படுது, ஆனால் பெருமானுக்கு தெரியல அந்த குழந்தைய நம்ம நல்வழிப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு சுழிய அப்படியே ஒரு களிப்போட ஊன்றினாரு. ஊன்றிட ஊன்றலும் சோர்ந்திட உடனே அவர் சோர்ந்து போய் பெருமானே நீ தான் கதின்னு சாமகானம் பாட வாளொடு நாள் அவர்க்கு அருள் செய்த பா வாளொடு சூரிய சூரியகாந்த சொல்றாரு சந்திரகாந்த வாள் கொடுக்குறார். நாள் கொடுக்குறாருன்னா வாழ்நாளும் கொடுக்குறாரு, எக்ஸ்டெண்ட் பண்றார் அவருடைய லைஃப்பை. அது மாதிரி இருக்கக்கூடிய அவருடைய ஆயுள் காலத்தையும் கூட்டி அவருக்கு அருள் செய்த பெருமான். குளிர்கொள் பூம்பொழில் சூழ்தரு கோட்டூர் நல் கொழுந்தினை தொழுவார்கள்.
எப்படி பாருங்க, நல்லா குளிர்ந்த பூ நிறைந்த சோலை சூழ்ந்த கோட்டூரிலே நல்கொழுந்தினை, என் பெருமானை சிவக்கொழுந்தீஸ்வர பெருமானை தொழுவார்கள். தளிர்கொள் தாமரை பாதங்கள் அருள் பெரும் தவம் உடையவர் தாமே. என்ன அற்புதம் தெரியுங்களா அந்த பதிகம். அப்படியே மென்மையா இந்த சுழுல மாந்தளிர் போல மென்மையா அப்படிப்பட்ட பாதம் அப்பாது தாமரை பாதம், மலர்பாதம். அந்த திருவடியில அருள் கிடைக்கக்கூடிய தவம் உடையவராக மாறிடுவாங்கோ அப்படி சொல்றார் பெருமான். நினைச்ச உடனே இதை விட வேற என்ன இருக்கு? பாடி ஆடும் மெய் பக்தர்க்கு அருள் செய்யும் முத்தினை. முத்து பவளம் இதெல்லாம் வந்து உலகில் நிலையில வைத்து ஐயாவை சொல்றது. நான் ஐயா அதுக்கெல்லாம் மேலே, ஆனா நமக்கெல்லாம் புரியும் வண்ணமா அது சொல்றாரு ஐயா. நல்லா பாடியும் ஆடியும் மெய்யாக ஆடணும் பாடணும். அதான் மெய் பக்தர்களுக்கு அருள் செய்யும். ஏதோ ஒரு குரூப்பாக வந்தாங்கன்னா ஒன்று ஆட்டம் பாட்டம் வரும், தனியாக போகும்போது எதுவுமே வராது. அது ஏன் வராதுன்னா யாரும் உன்னை பார்க்கலையேப்பா, அதனால உனக்கு வராது. எல்லாரும் பார்க்கும்போது தான் ஆட்டமும் பாட்டமும் வரும். தனியாக போகும்போது எங்கேருந்து வரும்னா ஒன்று அமைதியாக போவான் வீட்டுக்கு. இதெல்லாம் தப்பு இல்லை. உண்மையே உனக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஞானம், அது ஞானத்தின் வெளிப்பாடு. அது அது எதுக்காக போய் பத்து பேர் வந்தால் ஒரு செயல், பத்து பேர் இல்லைன்னா ஒரு செயல் செய்கிற. அப்போ நீ வந்து அப்பனுக்காகவும் மெய்யன்பிலே செய்யலாது. அது ஒவ்வொரு ஆன்மாவும் தான் தெளிவு பெறணும். தன்னையே நோக்கினாலும் தகவு எனும் வேலியிட்டு செம்மையில் நிற்பதாகில், செம்மையில் நிற்கணுங்கிறார் அப்பர். நமக்கெல்லாம் அவர் உழவாரம் வச்சிருக்காரு, நம்ம கொம்பு வச்சு அடிப்பண்டான்றார் நம்மளை. நம்ம தாத்தா அவர் கட்டாயமாக செய்வார். அதுதான் கொம்பு வச்சு அது உழவாரம் வச்சிருக்காரு, உழவாரத்திலேயே போடணும். அதை போட்டால் இவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? நம்ம அப்போதாவது திரும்புவோம், திருந்துவோம். அவர் கை வச்ச நிமிஷம் புனிதன் ஆயிடும். அதான் பாடி ஆடுமை பக்தர்கருள் செய்யும் முத்தினை பவளத்தை. அப்படிப்பட்ட பெருமானை பவளம் போல செவத்த பெருமான் முத்து போன்ற உயர்ந்த அது சொல்றது வெள்ளையா திருநீர் பூசி தேடி பெருமானை தேடி மால் திருமாலும் பிரம்மனும் காண ஒண்ணாத அத்திருவினை. திருநா சிவம் தவம் உயர்வு. அப்படிப்பட்ட பெருமானை திருவை மார் ஆ கூடி ஆடவர், அதாவது மகளிரும் ஆடவரும் கூடி கைதொழு கோட்டூர் அல்ல கணவன் மனைவியா வந்து சுருமா பெருமானை அப்படி கும்பிட்டுட்டே இருப்பாங்க அந்த கோட்டூர்ல. நல் கொழுந்தே என்று எழுவார்கள், பெருமானே கொழுந்தீஸ்வரா என்று எழுவார்கள். நீடு செல்வத்தராகி, இங்கதாம்மா நமக்கு வேணுமா முக்கியமான பாயிண்ட் சம்பந்தம் சொல்லியிருக்காரு. அழியாத பெருஞ்செல்வம். அப்ப நிறைய காசு வருமா? இதுதான் மக்கள் வந்து ரொம்ப விரும்புறாங்க. இங்க வந்து செல்வத்தர்னா சிவஞானம், அதுதான் செல்வம். இது செல்லாத செல்வம். மற்றதெல்லாம் செல்லாது, செல்லும் செல்வம் அது. இது என்றும் செல்லாது. ஒரு சிவயோகம்ங்கிறது அது தங்கி நிற்கக்கூடிய ஆனந்தம். அதான் நீடு செல்வத்தராகி நீடிய புகழுடைய செல்வம். இவ்வுலகினில் நிகழ்தரு புகழாரே. இந்த உலகத்தில் எப்போதும் புகழாக சிறப்பாக வாழ்வர். கோணல் வெண்பிறை சடையனை, அந்த கோணல் அப்படியே அந்த இளம் பிறை, வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த இளம் பிறை, மூன்றாம் பிறை, அந்த சடையனை, அந்த சடையனை பெருமானை, கோட்டூர் நல் கொழுந்தினை, கோட்டூர் இருக்கக்கூடிய கொழுந்தீஸ்வர பெருமானை, செழும் திரளை, அப்படியே செழுமையின் திரட்சி, செம்மையின் திரட்சியை நிறைந்தவர் பெருமான். பூணல் செய்து அடி போற்றுமின். சுவாமி தான் இங்கதான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டார். திருவடி எப்படி போட்டிருக்குன்னு பாருங்க. பூணல் செய்து, அது என்ன பூணல் செய்து? அது மலரிடுதல், ஆடை இடுதல், ஆபரணம் இடுதல். இதான் பெருமானிடத்திற்கு சிவபூஜை தான் சொல்றார். நீரிடுதல், மலரிடுதல், ஆடையிடுதல், ஆபரணம் இடுதல். இதான் பூணல் செய்து அடி போற்றுமின். தினமும் பெருமானிடத்தில வழிபாடுகளை செய்யணும். அவரை நினைஞ்சே அன்பினாலே மலரிடணும். பொய்யிலா மெய்யன் நல் அருள் என்றும், பொய்யே இல்லை, அதான் நன்றுடையான் தீதிலாதான். பொய்யிலா மெய்யன் நல் அருள் என்றும் காணல் ஒன்றிலா காரம். இப்படிப்பட்ட பெருமானுடைய அருளை என்றையும் காண முடியாத ஒன்று ஆயிட்டது. அவ யாருக்கு? காணல் ஒன்றிலா கார் அமன் தேரர் குண்டு. அப்படிப்பட்ட இவர்களெல்லாம் சமணர்களும் பௌத்தர்களும் சொல் கருதாதே. அந்த ஆக்கர் ஒருத்துக்கும் உதவி இல்லாத ஆளுங்க, ஆக்கமில்லாதவங்க. அவங்க சொல்ல பெருசா எடுத்துக்காதப்பா, கருதாதே. பேணல் செய்து அரணை தொழும் அடியவர் பெருமையை பெறுவார். எல்லா பெருமைகளையும் பெறுவார்கள். பேணல்னா பக்தி செய்து, பக்தி செய்த பேணி அரண் திருவடியை துதிக்கக்கூடிய வழிபடக்கூடிய அரண் சிவபெருமானை வழிபடக்கூடிய அடியவர்கள் பெருமை பெறுவார். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. பந்துலா விரல், பந்து போன்ற மென்மையான விரலுடைய, பவளவாய் அப்படியே சிவந்த வாயுடைய, தேன்மொழி பேசும்போது அப்படியே தேன் போன்ற இனிமையா பேசக்கூடிய. அதனால்தான் இந்த அம்மை பேரு தேன்மொழி அம்மை. அந்த ஞானசம்பந்தர் பதியத்துல வந்து அப்படியே எடுத்து அம்பாள் பேர் வச்சுட்டாங்க. தேன்மொழி பாவையோடு உருவாரும் இந்த கூருடைய பெருமான். கொந்துலா மலர் விரி பொழில் கோட்டூர், பூங்கொத்துக்கள் நிறைந்த மலர்கள் சூழ்ந்த மிகப்பெரிய விரிந்த சோலை சூழ்ந்த கோட்டூர் நல் கொழுந்தினை செழும் பவளம் வந்துலாவிய காழியுள் எப்படின்னா அந்த பவளங்களெல்லாம் அந்த கடல் அலைகள் போய் சேர்க்குதான். அப்படிப்பட்ட சீர்காழியிலே ஞான சம்பந்தன் ஆய்ந்து உரை செய்த, சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் சொல்ல, ஆய்ந்து ஆய்ந்து சொன்ன விஷயங்களப்பா இது. அப்படிப்பட்ட உரை பாடல் செய்த சந்துலாம் தமிழ் மாலைகள், நல்ல சந்தத்தோடு பாடிய இந்த தமிழ் மாலையை வல்லவர், பாடக்கூடிய வல்லவர்கள் தாங்குவர் புகழாலே. அப்ப தங்குவர் புகழாலே, இந்த உலகத்திலே புகழோடு என்றும் வாழ்வர் என்று சொல்லி ரொம்ப அருமையா சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.